Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். விஜய் வந்து அத்தை அவ சும்மா சொல்லிட்டு இருக்கா, எங்களுக்குள்ள ஏதோ ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கா, அதனால தான் அவ அப்படி பேசுறா, நீங்க எதுவும் பெருசா எடுத்துக்காதீங்கன்றாங்க. இல்ல அவ அப்படி பேசுற ஆளே கிடையாது, அவ அப்படி பேசுறான்னா அதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கு, நீங்களாவது சொல்லுங்க மாப்பிள்ள. ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து நீங்க இப்படி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை இப்படி இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு நெஞ்சை விடிச்சிடுற மாதிரி இருக்குன்னு நல்லா சொல்றாங்க. உடனே தாத்தா வந்து இல்லம்மா அவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருக்காங்க, புருஷன் பொண்டாட்டியோட சண்டையில நம்ம மூணாவது மனுஷங்கள்லாம் வரக்கூடாது, அதனால வா நம்ம போயிடலாம்னு சொல்றாங்க. உடனே காவேரி இல்லம்மா நான் சொன்னது உண்மைதான், நாங்க ரெண்டு பேருமே கான்ட்ராக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணோம், கான்ட்ராக்ட் முடியறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, அதை நான் முடிக்க போறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து நீ தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா காவேரி, அத்தை எந்த அளவுக்கு வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பேசுறாங்க பாரு, அவங்க முகத்தை பார்த்து கூட நீ இப்படி ஏன் பேசுற, உனக்கு என்னதான் ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உண்மையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், என் அப்பா எனக்கு கற்றுக் கொடுத்த உண்மை நியாயத்தோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன், வேற எதுவும் கிடையாது, உங்களை விட்டு பிரியணும்னு ஆசைப்படுறேன், உங்களை விட்டு பிரிய போறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லை அதெல்லாம் முடியாது, நீ உன் இஷ்டத்துக்கு நீ நினைச்சபடியெல்லாம் வந்து சைன் பண்ணி கொடுத்துட்டு என்னை விட்டு போகணுன்றதால அவ அக்ரிமெண்ட்ல இல்லை இல்லை அந்த டேட் முடிஞ்சதும் நான் கிளம்பி போகிறது தான் போறேன்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு அங்கேருந்து போனதும் விஜயால தாங்க முடியாம பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.